அதாவது தளபதி சொன்ன மாதிரி தான், நீங்க ரெண்டு பேரும் நல்ல நாடகம் ஆடுறீங்க, இது எல்லாருக்குமே தெரியுது. இதை பார்த்துட்டு இருக்க நாங்களாம் முட்டாளுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தன்னைத்தானே ஒரு பப்ளிக் நின்று ஒரு சவுக்கையில் அடிக்கிறது, ஒரு செருப்பை தூக்கிட்டு நான் செருப்பு போட மாட்டேன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வினோதமா பாக்குறாங்க இப்போ அவரை. அதாவது முன்னாடி அவர் ஒரு தலைவரை பார்த்தாலும் இப்போ வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, யாரா இவரு, என்னடா இப்படி பண்றாரு, அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வினோதமா பாக்குற நிலைமைக்கு இன்னைக்கு அவர் அண்ணன் ஆயில் ஆகிட்டார். உங்க கட்சியில எத்தனை லேடிஸ் இருப்பாங்க, உங்களை என்ன நினைப்பாங்க? ஓகேவா? உங்க கட்சியிலேயே நிறைய நடிகைகள் இருக்காங்க, ஓகேவா? சோ உங்களை அவங்க எப்படி மதிப்பாங்க? அதாவது என்னன்னா, இவர் உண்மையில இவர் கட்சியில இருக்கிற லேடிஸ் கூட இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து இவரை பார்த்து ஓடிடுவாங்க. அரசியலுக்கு ஏன் வரும்? நீங்க நல்லா இருந்தா நாங்க ஏன் வரோம்? நீங்க எல்லாம் திருட்டு போயெல்லாம் இருக்கிறதுனால நாங்க வரோம், ஓகேவா? நீங்க தமிழகத்தோட தலைவரை பொறுப்பேற்று பல வருஷங்கள் ஆகுது, நீங்க இவ்வளவு கோமால இருந்தீங்களான்னு கேட்கிறேன் நான். தளபதி என்ட்ரி ஆனோட தான் இவங்களுக்கு கை காலம் நடுங்குது. ஐயோ இவர் அதையும் கேட்கிறாரு இங்கேயும் கேட்கிறாரு, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரும் கை காலெல்லாம் உதறுது.
வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை தவெக தலைவர் விஜயை பற்றி சொன்ன கமெண்ட்ஸுக்கு இந்த 2 நாளாகவே டிவிகேல இருந்து எல்லாரும் சோசியல் மீடியாவில் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அவர் சில நியாயமான கேள்விகளையும் வைக்கிறார்ல. ஏன் நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, களத்துக்கு வாங்க, களத்து வந்து அரசியல் பண்ணுங்கள், நாங்கள் இன்னைக்கு கிரவுண்டில் இருந்து பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ஷூட்டிங்கில் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு அறிக்கை விட்டுட்டு இருப்பீங்க, இது என்ன விளையாட்டு மாதிரி தெரியுதான்னு கேட்குறாரு.
அதாவது இந்த போர்க்காலங்களில் பார்த்துருக்கீங்களா? போர்க்காலங்களில் வந்து போருக்கு யார் போவா? முதல் சிப்பாய் போவாங்க, அதுக்கப்புறம் யானைப்படை, குதிரைப்படை. ராஜா எப்போ போவார்? ராஜா வந்து கடைசியாக தான் போவார். ஏன்னா ஒரு கீழே உள்ள படைகள் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ராஜா கடைசியாக போகலாம், ஓகேவா? அந்த மாதிரி இடத்துல தான் இன்னைக்கு thamizhaga vetri kazhagam தளபதி அவர்கள் அப்படி வச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன இது நடந்தாலும் இருக்கிற ரசிகர்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி, எங்களாலே ஃபேஸ் பண்ண முடியுது, நாங்களே அந்த ப்ராப்ளமா இது பண்றோம், ஓகேவா? நீங்க ஒரு பெரிய கட்சி, நீங்க வந்து உங்க கட்சி ஆரம்பித்து பல வருடங்கள் ஆகுது, ஓகேவா? இன்னும் உங்களால ஒரு இங்க ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன்ஸை கூட நீங்க வந்து இன்னும் முன்னிறுத்த முடியல. அதனாலதான் நீங்க டைரக்டா களத்துக்கு வரீங்க. ஏன்னா உங்களுக்கு படைகள் இல்லை, இங்க படைகள் வந்து குமிஞ்சு இருக்குது, ஓகேவா? சோ எங்க தலைவர் தளபதி அவர்கள் ராஜா மாதிரி எப்ப வரணுமோ கரெக்டா வருவாரு, கரெக்டான நேரத்துல கரெக்டான செயல்களை செய்வாரு. அதனால இவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி ஆப்ஷன் சொல்றது வந்து முற்றிலும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது, முற்றிலும் தவறான கருத்து என்பது. அதாவது அவர் சொல்றாரு இடுப்ப கிள்ளுன்னு சொல்லி. நான் கேட்கிறேன், தளபதி நிறைய படம் நடிச்சிருக்காங்க, ஓகேவா? எனக்கு டக்குன்னு மைண்ட்ல டக்குன்னு ஒரு சொல்ல போனா, இப்போ ஒரு படத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து இந்த ஒரு ஓட்டை மாத்தி போட்டுவாரு, இந்த செக்ஷன் 49 ஒரு இது வரும், ஓகே?
சர்க்கார்
இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது பாக்குற வியூவர்ஸ் எங்களுக்கு புதுசாச்சு, ஓ இப்படி ஒன்று இருக்கா, ஓ இப்படி செக்ஷன் 49 இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கூகுள் பண்ணி பாக்குறோம், ஓகேவா? அதெல்லாம் அண்ணனுக்கு தெரியல, அண்ணனுக்கு மெயினா இடுப்பு தான் தெரிஞ்சிருக்கு. அதாவது என்ன பிரச்சனைனா இப்ப அண்ணனுக்கு, அண்ணன் வந்து அவர் கட்சியை அங்க வளப்படுத்தணும், அவரும் ஸ்ட்ராங் ஆகணும். ஸோ என்ன பண்ணணும், யாரையா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கணும். அண்ணன் வந்த காலத்துல வந்து யாரையா கிரிட்டிசைஸ் பண்ணணும், ஏன்னா அப்பதானே வந்து தொலைக்காட்சி எல்லாமே மீண்டும் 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 அவர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணாரு, அவருக்கு என்ன பண்ணாரு, திமுக போய் எடுத்துக்கிட்டார் கைவசம், ஓகேவா? நான் அதை ரிலீஸ் பண்றேன், இதை ரிலீஸ் பண்றேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு அப்பப்போ அப்படியே அந்த ஹைப்லேயே வச்சிருந்தாரு.
சரி, ஏதாவது ரிலீஸ் பண்ணிருக்காரா? ஏதோ ஒன்று ரெண்டு பண்ணாரு. என்ன அதான ஆக்ஷன் என்ன? நான் என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் உங்ககிட்ட தான் கண்ட்ரோல் இருக்கு, சிபிஐ உங்க கண்ட்ரோல் தான் இருக்குது. ஏதாவது பண்றீங்களா? பண்ண மாட்டீங்களா? சும்மா நாடகம் நீங்க. அதாவது தளபதி சொன்ன மாதிரி தான், நீங்க ரெண்டு பேரும் நல்ல நாடகம் நாடுறீங்க, இது எல்லாருக்குமே தெரியுது. இதை பார்த்துட்டு இருக்க நாங்களாம் முட்டாளுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி தான். ஸோ அவருக்கு என்னன்னா டெய்லி பேசி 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 இதாயிருச்சு. அப்ப என்ன ஆச்சு, நடுவில் அவர் வந்து ஒரு படிப்புக்காக போயிறாரு வெளியே. திரும்பி வந்து பார்த்தா அந்த இடத்துல தளபதி உட்காந்துருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ் அரசியலுமே தளபதியை வந்து எதிர்த்து எதிர்த்து தளபதி அங்க ஃபேமஸ் ஆயிட்டு இவரால் பொறுத்துக்க முடியல. ஐயோ என்ன பண்ணன்னு தெரியல, ஐயோ நம்ம இப்படியே போனா நம்ம டம்மி ஆயிருமோன்னு சொல்லி, சரி இனிமே இதை டிஎம்கே வேணாம், அடுத்து நேரம் தளபதி தாக்கின்னு சொல்லிட்டு தான் நேரம் இங்க வந்துட்டாரு. அண்ணனுக்கு அந்த வந்த பதட்டத்துல என்ன பண்ணு தெரியல. அதனால டக்கு டக்குன்னு சவுக்கையில நல்லா தன்னை அடிச்சுக்கிட்டாரு. தேவையில்லாம செருப்பு, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தன்னைத்தானே ஒரு பப்ளிக் நின்று ஒரு சவுக்கையில அடிக்கிறது, ஒரு செருப்பை தூக்கிட்டு நான் செருப்பு போட மாட்டேன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அவர் மேல எல்லாருக்கும் ஒரு மதிப்பு இருந்தது. ஆனா அந்த ஒரு சம்பவத்தை நடத்தி அவர் வந்து எல்லா மரியாதையும் கெடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு தளபதியை வந்து ஏதாவது ஒன்று சொல்லணுமேனு சொல்லிட்டு இடுப்பை கிள்றது அப்படின்னா வந்து என்னன்னா, இப்ப என்ன பாருங்க, இப்ப அவர் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்காருல்ல. இன்னைக்கு பாருங்க, நாங்க எல்லாம் பேசுறோம் அவர் எதிர்த்து, அதுக்கு அது பண்ண ஒரு ட்ரெண்டுக்கான இது கேம் தான். மற்றபடி தளபதியை வந்து இது பண்ணணும், ஏதாவது ஒன்று சொல்லணும், சொன்னா நாங்க ஒரு ட்ரெண்ட் ஆகிக்கிறோம். இன்னைக்கு அண்ணன் ட்ரெண்ட் ஆகிட்டாரு, அண்ணனுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து இந்த அரசியல் வேகங்கள், அதாவது பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றீங்க, அதுக்கே உங்களால தாங்க முடியல சரியா? அதாவது கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்கும் போதே ஒரு சமீபத்தில் ஒரு கட்சி தலைவர் உங்களுக்கு தெரியும் என்ன பேசன்னு தெரியாம அப்படி நிறைய லூஸ் டாக் விட்டு இன்னைக்கு அவர் வேலையை கிட்டத்தட்ட இறங்கிட்டார். ஓகேவா? இப்போ அடுத்தபடியா இவர் வர அண்ணன் வர்றாரு. அதாவது அண்ணன் மேல இருந்த மதிப்பு இவர் இந்த மாதிரி பண்ணி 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 என்ன சொல்வார், கூடிய சீக்கிரத்துல வந்து என்னன்னா நம்ம ட்ரெண்ட் ஆகணும். அதாவது அரசியல்வாதிங்கிறது வந்து ட்ரெண்ட் ஆகக்கூடாது. அரசியல்வாதிங்கிறது ஒரு சேவை. அதாவது மக்களுக்கு என்ன சேவை பண்றீங்க, அதாவது மக்களோட என்ன பிரச்சனை இருக்குது, மக்களுக்கு அத்தியாவசிய பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. ஒவ்வொரு தொகுதியும் போனீங்கன்னா 1008 பிரச்சனை இருக்குது. ஓகேவா? ஒரு என்ன சொல்றது, பாதி கவர்மெண்ட் ஸ்கூல் ஒழுங்கா இல்லை, ஓகேவா, சாலை வசதிகள் ஒழுங்கா இல்லை. நீங்களாம் வந்து என்ன பண்ண அதை ஒரு அந்த இடத்துல நின்று ஒரு பேட்டி எடுத்துக்கு பாருங்க, இப்படி ரோடு இருக்குங்க, நீங்க ஆளுங்கட்சி, அந்த மாதிரி நீங்க ஒரு குறைகள் சொன்னா நீங்க ஒரு அரசியல்வாதி. நீங்க தேவையில்லாம உங்களை நீங்க புகழ்ந்து நீங்க ஃபேமஸ் ஆகணும், நீங்க உங்களை பத்தி மக்கள் பேசணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்றது, ஒரு கீழ்த்தரமான அரசியல். இது வந்து அரசியலே சொல்லக்கூடாது. ஆக்சுவலா இது வந்து அரசியல் சொல்றது தப்பு. இது வந்து ஒரு உங்களை நீங்க ஃபேமஸ் ஆக்கினுக்கிறதுக்காக வந்து நடிகை இடுப்பை பார்த்தாரு, அதை பார்த்தாரு, இதை பார்த்தாரு சொல்றது வந்து என்னன்னா, நீங்க ஏதாவது தளபதியை வந்து நீங்க கேவலப்படுத்தல, உங்களை இவர் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இவர்கிட்ட நாங்க எதிர்பார்த்தது எல்லாமே ஒரு உண்மையில, அதாவது பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா வந்து ஒரு முன்னொரு காலத்துல தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரும்பான்மை கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜம்ப் ஆச்சு. ஓகே, என்ன காரணம்? ஓகே, ஒரு படிச்சுட்டு வராரு, ஸோ இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் யோசிப்பார் அப்படின்னு நினைச்சாங்க. போற போக்க பார்த்தா இதுவும் சரிஞ்சு போயிரும் போல. பார்த்தா இவர் இப்படி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதோட மார்க்கெட் ஷேர், ஏன்னா எல்லாமே மக்கள் பாக்குறாங்க, எல்லாருமே பாக்குறாங்க. எல்லாரும் பார்க்கும்போது ஒரு வினோதமா பாக்குறாங்க இப்போ அவரை. அதாவது முன்னாடி அவர் ஒரு தலைவரை பார்த்தாலும் இப்போ வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, யாரா இவரு, என்னடா இப்படி பண்றாரு, அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வினோதமா பாக்குற நிலைமைக்கு இன்னைக்கு அவர் அண்ணன் ஆயில் ஆகிட்டாரு. எனக்கே உண்மையில மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு அண்ணன் இப்படி ஆனதுன்னு நினைச்சா.
தெரியல, அண்ணன் இன்னும் ப்ராக்டிஸ் நிறைய பண்ணணும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அந்த கிரேடுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஓகேவா? அவர் வந்து இன்னைக்கு அரசியலுக்காக நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுயேட்சை வேட்பாளர் நிறைய பண்ணிப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா குரங்கு வேஷம் போட்டு வருவாங்க, காயினை கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழியில பிரபலமான இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜோக்கர் வேலை பண்ணி தான் ஆகணும். பட் ஆனா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஆளும் கட்சி, சென்ட்ரல் ஆளும் கட்சியோட தமிழகத்தை சேர்ந்த தலைவர் இந்த மாதிரி பண்றது வந்து ரொம்ப ஒரு வேடிக்கையாகவும் ஒரு வினோதமாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு பேச்சு, அதாவது பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிஷியனுக்கு வந்து பேச்சு ரொம்ப முக்கியம். அதாவது யாருக்குமே வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறது, ஓகேவா? என்னதான் இருந்தாலும் நீங்க எனக்கு எதிரணியா இருந்தாங்க உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், ஓகேவா? அதுதான் நான் ஒரு நாகரிக அரசியல், ஓகேவா? உங்களை நான் குறை சொல்றதுக்கு வந்து அதாவது நீங்க தவறு செய்தால், நீங்க வந்து கொள்ளையடித்தால், நீங்க ஏதாவது செஞ்சா உங்களை நான் வெளிக்காட்டலாம். அது வந்து எனக்கு அது நான் பண்ணணும், அதுதான் ஒரு அரசியல்வாதி வேலை. அதை விட்டுட்டு உங்க ப்ரொஃபஷன், நான் உங்க ப்ரொஃபஷன் நீங்க என்னமோ என் ப்ரொஃபஷன் என்னமோ, ஓகே, உங்க ப்ரொஃபஷன்ல நீங்க ஏதோ ஒரு அந்த படம், நீங்க சினிமாங்கிறது அது ஒரு இது, ஓகேவா? அதுல வந்து அவர் எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு, அதை நீங்க வந்து தேவையில்லாதது ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி உங்க கட்சியில எத்தனை லேடிஸ் இருப்பாங்க, உங்களை என்ன நினைப்பாங்க, ஓகேவா? உங்க கட்சியிலேயே நிறைய நடிகைகள் இருக்காங்க, ஓகேவா? ஸோ உங்களை அவங்க எப்படி மதிப்பாங்க? அதாவது என்னன்னா, இவர் உண்மையில இவர் கட்சியில இருக்கிற லேடிஸ் கூட இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து இவரை பார்த்து ஓடிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு அவர் இப்படி இவரோட பேச்சு இவரோட கட்சியில் இருக்கும் பெண்களை கூட முகம் சுளிக்குமாறு தான் இருக்குது. அது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே, இன்னொன்னும் அவங்க கேட்குறாங்க, 50 வயசுல அரசியலுக்கு வராரு, ஏன் 30 வயசுல வர வேண்டியது தானே, இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேட்குறாங்க. ஓகே,
ஸோ வந்து பாத்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க ஒரு வாக்களிக்கணும்னா உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட்டா இருக்கணும். நீங்க தேர்தல் நிக்கணும்னா வந்து ஒரு செக்மெண்ட்ல வந்து 25, ஒரு செக்மெண்ட் 30 வயசு, ஒரு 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 வரையறை வச்சிருக்காங்க. இந்த ஏஜ் கம்ப்ளீட் ஆனாதான் நீங்க வந்து நிக்கவே முடியும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் தனிப்பட்ட விருப்பம், அதாவது அவரோட சூழ்நிலைகள் அதை பொறுத்த ஒவ்வொருவரும் அரசியல் வருது. ஓகே, அரசியலுக்கு ஏன் வரும்? நீங்க நல்லா இருந்தா நாங்க ஏன் வரோம்? நீங்க எல்லாம் திருட்டு போயெல்லாம் இருக்கிறதுனால நாங்க வரோம். இவர் 50 வயசு ஏன் கேக்குறீங்க? நீங்க பண்றதே சரியில்லை. யாராவது வருவாங்கன்னு பார்த்தாங்க, யாருமே வரல. நிறைய பேர் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. தளபதி பார்த்தாரு, இனிமே வந்து நம்ம போனாலும் ஒண்ணு சொல்லிட்டு அவர் 50 வயசுல குதிக்கிறாரு, ஓகேவா? நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா யாரும் வந்திருக்கவே மாட்டாங்க. நீங்க யாரும் கரெக்ட் இல்ல, சிஸ்டத்தை கரெக்ட் பண்ண வந்திருக்காரு. 50 வயசுல வர தப்பே கிடையாது. ஆக்சுவலா தளபதி அவர்களும் இப்போ என் வயசு என்ன வச்சுக்கோங்கன்னா ஒரு 37, நாங்க ரெண்டு பேருமே எனக்கு 1000 மீட்டர் ரேசிங் வச்சுக்கோங்களேன், என்ன தளபதி ஜெயிக்க முடியாது. இன்னும் அவர் ஒரு யங் சாம், அவரோட உடலை பாருங்க, அவரோட மன வலிமை பாருங்க, இன்னும் அவரால் ஒரு டிசிஷன் எடுக்க முடியும், அவரால் ஒரு ஸ்ட்ராங் பர்சன், ஓகேவா? 65 வயசு 70 வயசு ஆகும் கை கால் ஆடுத இன்னும் கட்சியில இருக்காங்களே. ஏன் 58 வயசு 60 வயசு ஆனா ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வெளியே தூக்குறீங்கல்ல? உங்க கட்சியில பாலிடிக்ஸ் 60 வயசு மேல ஆள தூக்க வேண்டியதானே? ஸோ 50 வயசு என்ட்ரி is not wrong, அது வந்து தப்பு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டி நடக்க முடியாத காலத்திலையும் அரசியல் இருப்பேன், நான் அங்கே தான் இருப்பேன்னு சொல்றதும் தப்பு. அதை அண்ணன் எதிர்த்து சொல்லியிருந்தாருன்னா வரவேற்கத்தக்கது. இன்றைய ஏஜை சொல்றது வந்து உண்மையில தவறான கருத்து.
ஏன் விஜய் களத்துக்கு வரல, போராட மாட்டேங்கிறாருன்றதை திரும்ப திரும்ப அவர் மீது வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. பிப்ரவரியில் ஷூட்டிங் முடிஞ்சிடும், மார்ச்சில் வருவார்னு சொன்னாங்க. அடுத்து மார்ச் மாதம் வந்தது, இல்லை மார்ச்சில் ஷூட்டிங் முடிஞ்சிடும், ஏப்ரலில் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ கேட்டால் ஆதவ் அர்ஜுன் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்போ தான் வருவார், எலெக்ஷனே வந்துடும் போல இருக்கு, விஜய் வர மாட்டேங்கிறாரு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அதாவது நம்ம சொன்ன மாதிரி தான் thamizhaga vetri kazhagam இப்பதான் தற்போது ரெண்டாவது துவக்க விழாவே கொண்டாடணும். இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் சில மாவட்டங்கள்ல கட்சி நிர்வாகிகள் கூட இன்னும் முடியல, அந்த வேலைகள் இன்னும் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஓகேவா? ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த பார்ட்டி வந்து ரொம்ப நாள் ஆரம்பிச்சு கேப் விடல, எல்லா வேலையும் டே டு டே ப்ராக்ரஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ ஒன் சிஸ்டம், அதை பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லிருக்காங்க, 28ஆம் தேதி பொதுக்குழு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ப்ராப்பரான இன்னும் ஒரு இது அமையல. ஓகேவா? ஸோ ஓவராலாக வந்து தளபதி வெளியே வரணும்னா ஃபர்ஸ்ட் இன்டர்னல் திங்ஸை எல்லாமே அவர் பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த ப்ராசஸ் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதற்கான நேரம் வரும்போது கண்டிப்பா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதி மக்களோட மக்களாக வந்து நிற்பார், கண்டிப்பாக எல்லாமே செய்வார். இது எல்லாரும் பார்க்க தான் போறாங்க, அவங்களும் பார்க்க தான் போறாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அடுத்தது ஜூன் மாசத்துக்கு மேல அவர் வேற ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணிக்க சொல்லிங்க அவங்க. ஏன்னா கண்டிப்பா அடுத்தது என்ன கண்டென்ட் அவங்களுக்கு இப்பவே ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்கன்னா ரெடியா இருக்கும். தளபதி வருவது உறுதி, மக்களிடம் மக்களிடமாக பழகுவது உறுதி, அவர் மக்களுடன் மக்களாக நின்று 2020 ஆட்சி பிடிப்பதும் உறுதி.
விஜய் இவ்வளோ நாள் சினிமாவில் படங்களில் மது அருந்தக்கூடிய காட்சிகள், புகைப்பிடிக்கக்கூடிய காட்சிகள் இதில் எல்லாம் நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் மாற்றிடுவார், மது ஒழிப்புக்காக போராடுவார், இல்லை போதைப் பொருள் ஒழிப்புக்காக போராடுவார் அப்படின்னா அதை எப்படி நம்ப சொல்றதுன்ற கேள்வியும் வருது இல்லை?
இல்லை நீங்க ஏன் நான் என்ன கேட்குறேன், எல்லாமே வந்து நெகட்டிவ் சைடை மட்டும் இவர் பார்க்குறாரு. அதாவது இடுப்பு கிள்றதை பார்க்குறாரு, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதை பற்றி பார்க்குறாரு. அவர் என்ன ஒரு படத்தில் ஒரு மிலிட்ரி மேனாக இருந்தால் எவ்வளோ கஷ்டங்கள் சொல்லி அதை எவ்வளோ ஒரு அழகாக ஒரு கதையை சொன்னார். ஓகேவா? அப்படி அவரோட இன்னொரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அத்லெட் ஆகி, ஓகேவா, எப்படி வந்து ஒரு லைஃப்ல வந்து டேர்ன் பண்ணணும், எவ்வளவோ நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ அதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. ஸோ எதுவாக இருந்தாலுமே நான் சொல்றேன், is movie. மூவிங்கிறது படம். படத்தில் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் சீனை வந்து அப்படியே உண்மையில அது பண்ண போறது இல்லை. அது வந்து எல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு டிராமா தான். ஓகேவா? ஸோ அது கூட புரிதல் இல்லாத இவர் எப்படி வந்து அடுத்த அளவு கொண்டு போவாருங்கிறதே உண்மையில எனக்கு டவுட்டா இருக்குது. ஸோ சினிமாவை சினிமாவை பார்க்கணும், நிஜம் வேற சினிமா வேற. அதை வந்து எல்லாரும் மக்களாக எல்லாருமே அதை வந்து புரிஞ்சுக்கணும்.
இல்லை டாஸ்மாக் கடைகளுக்கு எதிரான போராட்டம், மது ஒழிப்பு இதிலெல்லாம் நாங்கள் தீவிரம் காட்டுறோமே, விஜய் என்ன பண்றாருன்றதையும் அவங்க கேள்விகளாக முன்வைக்கிறாங்களே.
நான் இதே தான் நான் சொன்ன மாதிரி தளபதி இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு வருஷம் கூட இப்பதான் ஆயிருக்குது. நான் என்ன கேட்கிறேன், இந்த டாஸ்மாக்ல 10 ரூபா 15 ரூபா ஏத்துறாங்கன்னு சொல்றீங்க தெரியுமா? இது எப்போ போன வாரமா ஏத்துனாங்க? போன வாரம் ஏத்தி annamalai அவர்கள் வந்து இந்த வாரம் ஏதோ போராட்டம் பண்ற மாதிரி நடக்குது. காலங்காலமா நடந்துட்டு இருக்குது, பல வருஷங்களா நடந்துட்டு இருக்குது. ஓகேவா? நான் என்ன கேட்கிறேன், உங்க ஆட்சி அமைஞ்சு எத்தனை வருஷமா ஆகுது மேல? ஓகேவா? நீங்க தமிழகத்தோட தலைவரை பொறுப்பேற்று பல வருஷங்கள் ஆகுது. நீங்க இவ்வளவு கோமால இருந்தீங்களான்னு கேட்கிறேன் நான். அதாவது இவ்வளவு நாள் நடந்துட்டு இருந்த விஷயம் எலெக்ஷன் வர டைம் வந்து தான் இப்போ வந்து நீங்க வந்து இந்த டிஎம்கேக்கு எதிராக வந்து இவ்வளவு ஊழல் நடந்திருக்குது, இவ்வளவு நடந்திருக்குன்னு சொல்றீங்களா? அப்போ வந்து நீங்க ஐபிஎஸ் ஆபீசர் ஆகி உங்க ஆட்சி வந்து மேலிடத்துல இருக்கும்போது உங்களாலே இந்த ஒரு தகவலை கலெக்ட் பண்றதுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்குன்னா அப்ப உண்மையிலே பாருங்க சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஓகேவா? இதை தான் சொல்றேன்ல, இதுதான் வந்து ஒரு டிராமா. இதுதான் உங்க டிராமா. இத்தனை நாள் வரைக்கும் இவங்களை பார்த்து இதை கண்டுபிடிச்சு இதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாத ஒரு என்ன சொல்றது, மேல ஆளக்கூடியவர்கள் இங்க தலைவராக இருக்க இவராலே ஒண்ணும் பண்ண முடியலன்னா சாதாரண மக்கள் யார் என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் நீ தளபதி வந்திருக்காரு. நீ தளபதி என்ட்ரி ஆனவன தான் இவங்களுக்கு கை காலம் நடுங்குது. ஐயோ இவர் அதையும் கேட்கிறாரு இங்கேயும் கேட்கிறாரு, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரும் கை காலெல்லாம் உதறுது. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு, ஆக்சுவலா இப்போ நடந்துட்டு இருக்குது.